கொண்டு வந்து மாடை கொண்டு வந்துருவா. ஜமாத்து கூட இவன் விட மாட்டான். இவன் அம்மா அவன் துட்டு கொடுத்துருக்கான் 39,500. மாடை கேட்டது 42 ரூபா குறைக்க மாட்டேன்னு சொன்னான். ஏதோ விஷயத்துல 40 கொடுத்து 500 திரும்ப தரான். உண்மையிலே அவன் மனசு பெரிய விஷயம் என்னன்னு தெரியல. அந்த மாதிரி மாடு அவன் பார்த்துக்கிட்டேம்மா. 40 கொடுத்து 500 திரும்ப தரான். எதுக்கு திரும்ப தரான் நம்ம தெரியல. எதுக்கு ஏன் தர்றான்? எதுக்கு தரான் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா?
தெரியல.
தெரியல.
அவங்களுக்கு அதிகமாக லாபம் கிடைச்சிருக்கும்.
கிடை
39,000.
42 ரூபா சொன்னாங்க, குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு 40 கொடுத்தாச்சு தான் சொல்லி, ஆனால் 500 திரும்ப தர்றாரு எங்கள்கிட்ட.
ஆ
இது அப்படித்தான். இது ஒன்றும் சண்டை போட்டுருக்கான் கிடந்து. இதான மாடல.
இது காலை எவ்வளோ?
வார வாரம் பேட்டி எடுக்க வந்துடுறேல.
காலை எவ்வளோ சொல்கிறீங்களா?
காளை 3 காளையும் 1.15 கொடுத்துருக்கு. 3 கருத்த காளை.
ஆ 1.15.
ஆமா ஆமா, காளை புல்லாமே நம்ம கிட்ட புல்லாமே நெய் பாதாம் பிஸ்தாலாம் சாப்பிட்டு வளருது.
காலை தெளிவாக இருக்கா? ஆமாம், அது பார்த்தா தெரியுதே.
தெரியுது இல்ல, நல்லா வலுவலுன்னு இருக்கா காளை.
ஆமாம், கலர் ஜம்முன்னு இருக்குல்ல. ஆ
அப்படி மேல தண்ணி விட்டா தண்ணி வடிஞ்சு ஓடும்.
ஆ 1,15,000 கொடுத்துருக்கிய.
பாலா வடியும்.
இதெல்லாம் கூட இருக்கா குறைய இருக்கா?
காளை விலை காணாது, சௌரியமா தான் கொடுத்து.
காணாது. சரி, 38,000.
வாயில மண்டை எப்படியா தெரியுமா?
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சிய? ஆ 55,000.
55,000த்துக்கு.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
என்னென்ன அது வந்து 55,000 ரூபா.
55,000. நல்ல சூப்பர் காளை.
இது 45,000 ரூபா. ஆமாம், இது 45,000 ரூபா.
ஆ இது 45,000.
ஆமாம் ஆமாம், பக்ரீத்து வாங்கிட்டு போகிறோம்.
பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
மேலப்பாளையம் தான், லோக்கல் தான், லோக்கல் தான்.
லோக்கலாக. சரி சரி. விலை கூடையா குறைவா அண்ணா?
இல்லை, நார்மலான விலை தான், வேங்கூடிய விலை தான்.
ஆ ஆ வாங்க.
அதாவது இதில் வந்து ஒச்சம் கிச்சம் எதுவும் இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும்.
ஆ தெளிவாக இருக்கணும்.
ரூபாயை பற்றி ரூபாய் பிரச்சனை கிடையாது, மாடு தான் கரெக்டாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும்.
ஆ தெளிவாக இருக்கணும். ஆ
சரிங்க.
போய் பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், நாங்கள் விற்க வந்தோம் மாட்டை கொண்டு.
எங்கே எந்த ஊர்?
ஆமாம், சொந்தமாக.
விற்க வந்தீங்களா?
ஆமாம், சொந்த மாடு.
இது எவ்வளோ கொடுத்தீங்க?
6 55.
55,000த்துக்கு போயிருக்கு.
ஆமாம்
இந்த இப்போ என்கிட்ட பேசினாரு அவருக்கா?
ஆமாம், அவங்களுக்கு தான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ரெண்டு அந்த ஒரு அங்கே முன்னாடி ஒரு காளை போயிருக்கு. அவங்க 4 காளை பிடிச்சிருக்காங்க நம்மக்கிட்ட இருந்து.
சரி,
இன்னும் காளை கிடக்கு பார்க்காவ.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
80 ரூபா சொன்னேன். 80 ஒரு காளை.
ஒரு காலை 80,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் மதுரையிலேருந்து கொண்டு வந்தேன்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 60 ரூபாய் கேட்குறாங்க, கொடுக்கல.
ஆ கொடுக்கலையா? எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
70 ரூபான்னா கொடுப்போம்.
70,000.
யாருக்கு மாடு வைக்கிறீங்க?
காலை எவ்வளோ சொல்கிறியா?
அது 1 ரூபா சொன்னேன்.
1,00,000 ரூபா.
1 லட்ச ரூபா.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
70 ரூபாய் கேட்குறாங்க. 70 ரூபாய் கேட்குறாங்க, கொடுக்கல.
70. கொடுக்கல. ஒரு 80 வந்தால் கொடுப்பீல்ல?
80 ரூபா வந்தால் கொடுப்போம்.
காலை எவ்வளோடே சொல்கிற?
காளை 80,000.
80,000.
ஆமாம்,
வர வர விலை கூடிக்கிட்டே போகுதா?
கூடிக்கிட்டே போகலாம். யானை யானை மாதிரி இருக்குல்ல காளை.
அப்படியா? அப்போ இது யானையா?
ஆமாம் ஆமாம், யானையா பிள்ளை யானையா.
யானை என்ன விலைடே? ஆ
அது 1 கோடி.
ஆ இது என்ன விலை?
இது 80,000.
80,000. எவ்வளோ வந்தால் கொடுப்ப?
60னா கொடுப்போம்.
60,000. செல் நம்பர் சொல்லு.
ஆ, 90 800 90 331.
செல் நம்பர். இந்த மாதிரி காலை வேணா வாங்கிடலாம்.
ஆமாம், எத்தனை கால்னாலும் வாங்கிடலாம்.
பொண்ணு பாட்டு. ம்.
காலை எவ்வளோன்னு சொல்றியா?
அண்ணா 45 ரூபா சொன்னோம்ண்ணே.
45,000.
ஆமாம், அவங்க 28 கேட்டு 30 கேட்காங்க.
ஆ என்னது
28 கேட்டு 30,000 கேட்காங்க.
30,000மா?
ஆமாம்,
ஆடு ஆடா இது மாடா?
மாடு
இது
45,000 சொன்னதை அப்படி கேட்காங்க.
ஆ
நாங்கள் ஒரு 35ஆச்சும் வந்தாலும் விட்டுலாம் பார்க்கும், கேட்க மாட்டேங்குது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
விசுவாசி
சிவாசி. செல் நம்பர் சொல்லுங்க.
82 20 67 13 13
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இது எவ்வளோ சொல்றீண்ணா?
1.10 சொன்னோம்ண்ணே.
1,10,000.
10,000.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 70லேருந்து 80 வரை கேட்காங்கண்ணே.
ஆ சரி சரி. கூட 10 ரூபா வரணும்னு உட்காந்துட்டு இருக்கியா?
எடுத்து கண்டிப்பாக நம்மளாம் அதான் இருக்கணும்.
ஆமாம். இந்த காலம் வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி.
மாடு ஃபிகருங்க இது.
அதோட சேர்த்து அதையும் சேர்த்து அதையும் சேர்த்து விடு.
அது ஒன்று
அது யாருக்கு வரா?
நம்ம மாட்டு ஏற விடாதுன்னு சொன்னோம்.
பாருங்க, பாருங்க.
பல்ல பல்ல.
ரெண்டு போட்டிருக்கோம்ல, ரெண்டு போட்டிருக்கான். போய் சொல்ல
சரி கோவப்படாம கோவப்பட. என்ன ரேட்டு பார்த்தா தருவோமா?
27 ரூபா கொடுக்கலாமா?
ஏ சொன்னா 22 27 கேட்குறேன், எங்கிட்ட கேட்குறேன். ஆ மாமா, அவர் எங்க மாட்டுக்கார நீ தான் அவரா?
சரி, 20
யார் மாட்டுக்கார?
ஏமாடுதான் ஏமாடுதான்.
சரி பார்த்து போடுவா.
எப்படி
இல்ல புடிய கயிறு புடல கொண்டு போல.
அதான் பெரிய மாடு வாங்கலாம்.
ஆ இங்க வா. ரூபாய் இல்லை இங்க வா. ஏ காஜா பாய், காஜா பாய், இல்ல மாடு கட்டுற புள்ள.
பிடிச்சாலும் நிற்கும்.
இல்ல காஜா பாய் இங்க வா. காஜா இங்க வா. காஜா பாய்
சந்தைக்குள்ள அவரு தான் நல்லா விறுவிறுப்பா நிக்கிறார்.
இந்த காஜா புட.
அவனுக்குள்ள அவனு தான் ஒருத்தனுக்கு ஒருத்தங்க.
ஏ ரூபா கொடுங்க.
ரூபாய் கொண்டு ஓடியா வர முடியா?
ஆ எந்த ரூபா உனக்கு?
வீராணம்
சூப்பர். நம்ம ஆட்டாளி நம்ம கூட்டாளியில போடு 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 ஓடியா. நம்ம கூட்டாளி வீரர். அதுக்கு அடுத்து நம்ம ஊர் இடம் வாங்கி போட்டிருக்கேன் 4 சென்ட் போடு. ஏலா இல்ல புடியும் இல்ல என்ன சரியா?
24 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
பேரு பேரு சூப்பர் அழகான அருமையான ரேட்டு. என் பையன் பிடிச்சிருக்குங்க.
நான் உங்க குணத்துக்காக
இந்த பையன் பிடிச்சிருக்குங்க. உனக்கு எவ்வளவு கூட
அதான் 24 காலி குடிக்கு.
நான் ஒன்றும் கேட்கல. ரூபாய் மேல கூட என்ன மாமா என்னட்டுமே.
நான் உங்க குணத்துக்காக தான்
சரி மாமா, நான் ஒண்ணு பேரு நான் மாடு அழகா இருக்கு பையன் வேணுங்க.
சரி சரி, அந்த பையன் பாயாவது பிடிக்க எங்க வேணாலும் கொண்டு விட்டோம்.
ஆ இப்படி வேணுமாமா?
பொம்பளை கூட பிடிக்கலாம்.
என்ன முதல்ல என்ன ரூபாய் என்ன முதல்ல? ஏய்
என்ன பாடுபடுத்தான்? 24 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
அதெல்லாம் ஒன்றும் படுத்தல. நான் என்ன ரூபாய் என்ன கூடாத ஒண்ணு.
போஸ்ட்.
வா மாமா, என்னாச்சு மாமா?
20 தான் இருக்கு, 20 தான் இருக்கு.
ஆ எவ்வளவு மாமா போடு மாமா? மாமா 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 எவ்வளவு சொல்ற மாமா?
24 ரூபாய்க்கு, 24 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
எவ்வளவு சொல்ற? துண்டு போடு. எவ்வளவு சொல்ற? சொல்ற எவ்வளவு போடுற?
பிடிச்சு கொண்டு வரலாம்.
எவ்வளவு சொல்லு? லாஸ்ட் எவ்வளவு சொல்லு மாமா?
25 கொண்டு வரலாம்.
ஏ காஜா பாய் அவர் காக்காங்க.
ஆமா, 24 ரூபாய்க்கு கேட்ட மாடு.
நீ ரொம்பலாம் பேசாதீங்க கொஞ்சம் ரொம்ப இப்படி கேட்க இல்ல மாமா. நம்பர் ஒரு அழகுக்கு தான் துட்டுவோம்.
இல்ல, 24 ரூபாய்
மாடு ரேட்டு கம்மி தான். ஏடா வாசா மேல தூக்கல, ஏடா தூக்கல போல. ஏடா காஜா பாய் வாங்க காஜா பாய். ஏடா போய் போய் அல்லா கண்டு கொடுங்க பாய். போங்க போட்டு பாய். குர்பானி 20 நல்ல ரேட்டியா இது?
உங்க குளத்துக்காக 24 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
ஏ 21 நல்ல ரேட்டியா?
இல்ல இல்ல, 24 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
இதுக்கு மேல உனக்கு எவன் தருவான்? ஏ 21 நல்ல ரேட்டியா?
24 கேட்டாச்சு மாமா. 21 21.
கட்ட மாட்டோம்மா. 20 கனகராஜன் சொல்லு கனகராஜ் மாடே.
கொண்டு போங்கம்மா.
22 சொல்லிருக்கேன்.
மாமா சத்தியமா 24 ரூபாய் கேட்டாச்சு.
மாமா 20 நல்ல ரேட்டு மாமா, விடாத.
உங்க குழந்தைக்காக தானே தாரா.
மாடு அளவுக்கு எடுக்க என்ன
நீங்க தாங்க வாங்க மாமா, வாங்க.
மாமா? 21 புடி மாமா, ரொம்ப புடியா புடி மாமா, புடியா.
இல்ல இல்ல நீ வச்சுக்கோங்க. இல்ல இல்ல 24 கேட்டாச்சு மாமா. 24 கேட்டாச்சு. ஐயோ,
ரூபாய்க்குள்ள ஓடுறாரு புடிங்க.
24 கேட்க மாட்டோம். எவ்வளவு
21 அவனு கொடுக்க அந்த ரேட்டுக்கு. குட்டி மாடு தானே, பெரிய மாடு தானே. 27 27 நீங்க பண்ணி அப்படி எப்படி கொடுக்க முடியும்? பேசாரு 22 மணி இல்ல சபிக்கல சபிக்கல மாடு பாத்துக்க வாடா வாடா மாடு பாத்து. ஏய் சீட்டுங்க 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 ஏய் சீட்டுங்க.
நான் வார வார வார
ஆ வா வா வா. சரி சரி. இல்ல ஏய் கயிறு கட்டி எப்படி கயிறு
இல்லை, ஆடு 22,000 ரூபாய்க்கு வாங்கினீங்களா? ஆடு 22,000 ரூபாய்க்கு வாங்கினீங்களா?
மாடு மாடு இல்ல மாடு
ஆடு தானே.
அதான் மாட்டை வந்து 22 கிடா 70 ரூபாய்க்கு வாங்குறாங்க.
மாடு. இது மாடு மாடு பிகரா இருக்குது. என்ன இல்ல ரேட் இல்ல ரேட் கிடையாது.
மாட்டை வந்து 22 ரூபாய்க்கு கேட்காங்க.
அனிமா ரெண்டு மாடு இன்னைக்கு ஏத்தி என்ன உள்ளவா உள்ளவா ரெண்டு மாடு இன்னைக்கு.
அவ்வளோ விலை சௌரியமா கேட்காங்க. அதை பாருங்க.
அதுக்கு தான் கேட்டு.
அனிமா ரெண்டு
ரேட்டு கூடவா குறையவா?
ரேட்டு வந்து எனக்கு பிடிச்சிருக்கு வாங்கிட்டேன். ரேட்டு கம்மி 18,000 மாடு இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. பையன் வேணும்னா வாங்கியிருக்கு.
ஆ
பக்ரீத்துக்காண்டி வாங்கியாச்சு.
பக்ரீத்துக்கு வாங்கிருக்கு. ரேட்டு 17 18 தான். பக்ரீத் கூட 1000 2000 3 அட அவ்வளோதான் போதும்.
இடம் அவ்வளோதான். ஆ சரி.
இந்த ரேட்டு அவ்வளோ ரேட்டு நம்மளுக்கு மனசு பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு. மனசுக்கு பிடிச்சிருச்சா?
மாடுக்கு பாத்தியா?
மாட்டுக்கு பாட்டி மாடு வாங்கினதுக்கு
மாடு வாங்க எங்க வச்சு?
ஓ மாடு அவுத்துட்டு எப்படி போயிருவோம்ல.
என்ன எங்க வச்சு?
Hotel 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 hotel.
RK restaurant.
எப்ப?
என்னைக்கு என்னைக்குன்னு சொல்லிடு.
இந்த நைட் 8 மணிக்கு வந்துருங்க. நீங்களும் வந்துருவாங்க.
ஆ சரி, பஞ்சர் ரோட்டுனா பாத்தியா? அது சொல்லுங்க.
ஆமா, சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டினாலும் பாட்டி வைக்க கூட்டம் நாங்க.
ஆமா பஞ்ச பாட்டி தான்.
ஆமா, அதான் ஜாலிக்காக, வேற ஒண்ணும் இல்ல, சும்மா.
இல்லை
அங்கே ஒரு மாதிரி நிற்கிற, அதே கூட்டுவாங்க. வாங்க.
அதெல்லாம் உங்க மாடு தானே? ஆ ரேட்டே விட்டு கொடுக்க மாட்டீங்களா ஐயா?
ஆமா, தெரு தெருவா சௌரியமா இருக்காங்க, சௌரியமா இருக்காங்கன்னு விளம்பரம் பண்ணிட்டல தான்.
எவ்வளோ சொல்றாங்க?
திவான் மாடு வச்சிருந்தால அங்கதான் நிக்காரு. நான் கிட்ட வந்துட்டேன். திவான் மாடு வச்சிருந்தார்லப்பா.
நான் பார்த்தா விட்டு அது கேட்க சொல்லு எல்லாமே.
என்ன காலை
காலையே 90 ரூபா கொடுக்கலாம்.
90,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒருத்தரும் கேட்கல,
கேட்டாங்க கொடுக்கல.
கொடுக்கல.
ஒரு 80 இருந்தால் கொடுப்பீங்களா?
80 கொடுக்க முடியாது,
ஆ 85 90 வரணும்.
அந்த தான் கொடுக்கலாம்.
காலை பெரிய காலை நல்லையா?
அதனால அது கொண்டது தான், அது கொண்டது தானே.
அதான் அதானா குறையாதா? செவலு.
செவல என்ன சொன்னீங்க?
எவ்வளோ சொல்றீங்க?
50
50,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
40 45 தான்.
ஆ 45 வந்தால் கொடுத்துருவீங்களா? ஆ
காலை வளர்ப்பு பார்த்தீங்களா எப்படி இருக்கு? 50னா 50 தான்.
50 வந்தால் தான் கொடுப்பியா?
ஆமா, கெச்சப்பு 1ஆம் நம்பர் மூரி.
கச்சப்பு ஆ எவ்வளோ சொன்னீங்கன்னா?
சொல்லுது 60,000 சொல்லுது, 55 ரூபாய்க்கு கேட்காங்க. அந்த மூரியை கொடுக்கல.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஆமா, 55 தான் கேட்காங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
அவ்வளோக்குள்ள வாங்கியிருக்கு. இன்னொரு 60 ரூபா கொடுத்துடலாம்.
ஆ புளிக்காலையா?
ம், புளிகாலை குறவா மாடு.
புளிக்காலையா? எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது கோயில்பட்டி பக்கம் வானரம்பட்டி.
செல் நம்பர் சொல்லுங்க.
96 26 24 19 38.
இந்த மாதிரி காலை வேணா வாங்கிடலாம்.
ம்.
ஏ காலை எவ்வளோடே?
1.50.
1,50,000. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
உடமுடி.
உடன்குடி. எவ்வளோ கேட்காங்க?
1.25 கேட்க.
1,25,000 கேட்டு கொடுக்கலையா? எவ்வளோ வந்தால் கொடுப்ப?
1.50.
1.50 வந்தால் தான் கொடுப்பியா? செல் நம்பர் சொல்லு. Cell number.
98 84 85 44 80.
இந்த மாதிரி காலை வேணா வாங்கிடலாம். இருக்குண்ணா.
காளை எப்படி இருக்குன்னு
காலை நல்ல காளை, சந்தை காளை.
ஆ எவ்வளோ?
வந்த மாட்டுல நல்ல மாடு.
ஆ எவ்வளோ கொடுக்கலாம்? எவ்வளோ கொடுக்கலாம்?
1.5 லட்சம் ரூபா கொடுக்கலாம்.
அவர் அதெல்லாம் சொல்லுகாரு.
இப்போ எவ்வளோ கொடுக்கலாம்னு கேட்கல.
ஆ
1.30 40 வரைக்கும் வாங்கலாம்.
அவளுக்கு இடம் தாங்குமா?
எடை தாங்க.
காலை எவ்வளோண்ணா?
90 ரூபா.
90,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
787 வரையும் கேட்டான்.
ஆ கொடுக்கல. ஒரு 2 ரூபாயில நிற்கிதா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ராஜபாளையம்.
ராஜபாளையம். செல் நம்பர் சொல்லுங்க.
ஆ 99 76 61 99 76.
செல் நம்பர். இந்த மாதிரி காலை வேணா வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
காலை 1,20,000 ரூபா சொல்கிறாரா?
அது 1,20,000 ரூபா. ஆமாம். ஆ, இவர் தான் அந்த மாட்டுக்காரர்.
நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
நாங்கள் வந்து 1 ரூபாய்க்கு கேட்டோம், கொடுக்கல.
கொடுக்கலையா? அது 1.10னா முடியுமா?
ஆ, முடியும்.
1,10,000. அவ்வளோ வெயிட் இருக்கா? அது தாங்குமா?
ஆ, அது வெயிட் இருக்கு. ஆ, தாங்க தாங்க.
வாங்கினா லாபமா?
நான் வேங்க, நீங்கள் வேங்க, கேமரா விற்று வாங்கிருங்க.
பாய் விலை எப்படி இருக்கு?
இவன் தான் பெரிய
வேலை சரியான வேலை, மாடை வாங்க முடியாத அளவுக்கு வேலை.
மாடு அழகுக்கு தான் ரேட்டு.
ஆமாம்
மாயம் பிலான்னு ஒருத்தன் இருக்கான், அவன் செம்மையா மாடு பிடிப்பான், அவனை இது பண்ணுங்க.
பக்ரீத்னால விலை கூடையா?
ஆமாம், மாடு எல்லாமே 30,000 மாடு 60,000 எல்லாமே டபுள் ரேட்டு மாடு. மாடை இப்போ பிடிக்க முடியல, பார்க்க தான் முடியும்.
பார்க்க தான் முடியுமா?
அழகு
ஆ
அடுத்து 2 வாரம் கழிச்சு மாடு ரேட்டு ரொம்ப ஏறும், தவிடு ரேட்டுக்கு போகும். ஆனால் இந்த
பாய் எங்கேருந்து வந்திருக்கியா?
கேரளாவில்
கேரளாலேருந்து. எந்த ஊர் கேரளா?
திருவாண்டரம்.
ஆ மாடு பார்க்க வந்தியல்லா?
ஆமாம், விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு.
நீ விலை எப்படி இருக்கு? ம் ஆ மாடு
ஆனாலும் நல்லா இருக்கு, மாடு இருக்கு. வந்து பக்ரீத்னால ரொம்ப கூட இருக்கு.
ஜாஸ்தி ரொம்ப கஷ்டம். கிட்டு மாட்டு இருக்கு, மாட்டு
மாடு அழகா இருக்கா?
மாடு இருக்கு, மாடு அழகா இருக்கு, நல்ல மாடு தான்.
இருக்கு.
ஆனால் ரேட்டு தான் ரொம்ப ஜாஸ்தி.
விலை விலை
பக்ரீத்னால கூட சொல்கிறாங்க.
பக்ரீத்னால ரொம்ப கூட இருக்கு.
நீங்கள் பக்ரீத்துக்கு தான் வாங்க வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், பக்ரீத்.
நீங்கள் வியாபாரியா?
இந்த கால விலை இப்ப சொல்லிச்சுக்கிட்டு இருக்கு.
வியாபாரியா?
வியாபாரி இல்லை,
நம்ம சொந்த ஆக்கு
நம்ம
சொந்த வீட்டுக்கு வாங்கியிருக்கீங்களா?
இந்த இருக்கு. இந்த மாடு விலை சொல்லுது. இந்த பெருசு மாடு வாங்க போறேன்,
ஆ அது
வாங்கலை, வாங்குறதுக்கு விலை
வாங்க போறேன்.
எவ்வளோ சொல்கிறாரு?
அது வந்து 40 சொல்லியாரு.
ஆ
நம்ம விலை சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ 1.10 கேட்டீங்களா?
கிடைக்கும்னு நினைக்கிறேன். கேக்குது, நினைக்குது.
ஆ மாடு நல்லா பெரிய மாடு என்ன
பெருசு மாடு, பெருசு மாடு, நல்ல மாடு.
இருக்கிறதுலே இதான் பெருசு.
நீங்க ஜியோ டிவியா?
ஆ ஆ இது இருக்கிறதுலே பெரிய மாடு இதான்.
joe tv, Jio டிவியா? பெரிய மாடு, பெரிய மாடு,
அதனால விலையும் பெருசாக சொல்கிறாங்களா?
பெருசு சொல்ல அடுக்கு பெற்ற பயங்கர விலை.
ஆ ஆ ஆ
மாடு சரி நிறைய கிடக்குது.
ம்
இதே விலை தானே அடுக்க முடியாது இந்த விலைக்கு. நான் பார்க்கல.
ஆ
பாட்டு கேமரா.
நான் என்னென்ன கேட்பீங்க?
அப்படி ஆள் தானே, அப்படி போன ஆள் தானே.
என்னண்ணா எவ்வளோ கேட்காரு?
ஆனா இவர் ஒண்ணுமே கேட்க மாட்டேங்காரு. 50 ரூபாய்க்கு தரையான்னு கேட்காரு.
என்னது?
இந்த காளைய ரெண்டையும் இவரு
ஆ காலை கொண்டு வந்த வண்டியையா காளையா?
காளைய வண்டியே எப்படி கொடுக்க முடியும்?
வண்டி லட்சம்
ரெண்டு.
ஊதாஞ்சூலி என்ன பண்ணுது? நீங்க வேற ஒரு மாநிலம் எப்படி மாடு தெரியுமா? ரொம்ப கம்மியா கேட்காங்க.
ம்
அந்த ரெண்டையும் போட்டோ எடுக்கிறேன்.
இது 4 பல்லு காளை.
இது ரெண்டு நவால் தான்.
ஆ எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
நான் 85 ரூபா சொன்னேன்.
ம் மேலூருக்கும் இங்கே 5 ரூபா தான் வித்தியாசமா?
ஆமா, அங்கே 90,000 சொன்னாங்க. கடைசியா தான் 80 சொன்னான்.
ஆமாம். ஆ
இப்போ இங்கே இவரு 50 பிடிக்காரு.
அங்கே 80 சொன்னாங்கண்ணே.
ஏன்னா 50 ரூபா வச்சிருக்கேன் கொடுன்னு கேட்கேன். 50,000 வச்சிருக்கேன்.
நீங்கள் 50,000 ரூபா வச்சிருக்கீங்க, கொடுத்துட்டு கொண்டு போங்க, கொடுத்துட்டு கொண்டு போங்க.
அந்த ரூபாய்க்கு தான் மாடு வேணும்னு கேட்கேன். மாட்டு ரெண்டும் தந்துட்டு கொண்டு வர வேண்டியா.
ஆ சரி.
அதை வாங்குங்க. எப்படி வச்சுக்கிட்டாரு
அவர் நான் ஒன்றும் கேட்டுக்கல.
அவரை கேளு.
அவர்
அண்ணாச்சி, அண்ணாச்சி, மாடு வாங்குனவனுக்கு தான் வழி தெரியும்.
என்ன
தெரியும்.
நீங்க வந்தவங்க ஜவடால பேசலாம், ராத்திரி பகலும் முழிச்சவனுக்கு தான் தெரியும். நீங்க உங்களுக்கு என்ன செய்ய காலையில பஸ் ஏறிங்க வந்துட்டீங்க, ஓசி டீ கடையிலேயே வந்துட்டியா, வண்டியிலேயே பசு புள்ளி கூட கிடையாது. நான் அப்படி இல்லை, வாடகை 6500 கொடுத்து போயிருக்கேன்.
மாடோட இல்லாம அப்படியே
அது ஆகிட்டாது. நீங்க வேறது என்ன தீரப்போகுது? பரவாயில்ல இல்லையா?
சொல்லு சொல்லு எது போட சொல்லுவேன் பையன் அதை கேட்க வேண்டாம்.
75 ரூபாய் கொடுங்க. 75. அடே அப்பா, நீங்க மனப்பொடிச்சாப்ல குடி கட்டுற போதா?
பெரிய அந்த இளங்கன்னு மாடு
கிளம்புங்கப்பா. உங்க பெரியப்பாவை நான் பார்த்திருப்பேன். மாடு வாங்கினா தான் அண்ணாச்சி தெரியும்.
அடி கம்மியா இருக்கும்ல, அடி கம்மியா இருக்கு.
இங்க சும்மா அலையறதுக்கு எது கஷ்டமா?
மணி
எப்படி வச்சுக்கிடுவிய?
நாளைக்கு இதாகும்.
மழைப்பா மழை
எப்படி வச்சுக்கிடுவிய?
எவ்வளோ கேட்டாரு?
இதை 70,000 கேட்காங்க.
ஆ, அது சும்மா இருந்திருக்கலாமோ?
பேச்சு இல்லை, அது அவங்க அப்படி கேட்காங்க. கேட்டா கொடுத்தா தானே, கேட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். அவர்கிட்ட இருக்குது 69 தான் இருக்கு.
பணம் 69 49.
பணம் அவரு பணமே வேண்டாம், பணமே வேண்டாம், விலையை மட்டும் முடிங்க.
அவர் அதுக்கு தானே மாடு கேட்காரு.
அதை சொல்லுங்க.
அவருடைய நோக்கம் அந்த வரைக்கும் தான் மாடு வேணுக்காரு.
பணமே வேண்டாம்னு கேட்கணும்.
பணமே அவருக்கு வேண்டாம், நீங்க விலையை மட்டும் முடிங்க.
நான் அவர் பேப்பரை தர முடியாக்காருல, என்கிட்ட இருக்குது இதுதான் ஏன் மாடு வித்தது, அதெல்லாம் ஆகாது நான் சொல்லுதல்ல. எது எது
பார்த்துதான் வேண்டாம்னு சொல்லி போட்டு மாட்டேன்.
அவரு சொல்லத்தான் அவர் கேட்பாரு.
அப்படியா?
அண்ணாச்சி, நீங்க பேச்சால போட்டு படுத்த நேரத்துல மாடு கார் வாங்கி விற்கும் போது வாங்குனீங்க.
ஏன் நானும் உன்னைய மாதிரி 10 மாடு தொழுவை போட்டு வித்த வந்தேன்.
நீங்க இப்ப வாங்குங்க கெட்டிக்கார 10 காளைய.
அதுக்காக நீ உன் பாட்டு நீ சவடால விடாத ஏன்ட்ட.
நேத்து பிறந்தவன் நீ
நானும் உன்னையோட மாடு பார்த்து அதை சொல்லு.
அன்னைக்கு நீங்க வாங்குனீங்க எவ்வளவு ரூபாய்க்கு? கார் ரூபாய்க்கு வாங்குனீங்க.
நானும் 40 ரூபா 35 ரூபாய்க்கு மாடு வாங்க 10 மாடு தொழுவு வாங்கினேன்.
இன்னைக்கு 10 ரூபாய் வாங்குங்க.
உங்களுக்கு 10 வருஷத்துக்கு பிந்தினவன், 10 வருஷத்துக்கு பிந்தினால போயிடாம பாரு.
குறும்பூர் வாத்தியார்லேருந்து நானும் காரியாபட்டி வரைக்கும் நானும் மாடு வாங்கியிருக்கேன். அதுக்காக நீ சொல்லாத, உன் பாட்டில் சவடால விடாத.
என்ன சொல்ல ஜவடால் இல்ல, அன்னைக்கு வாங்குங்கண்ணே.
என்ன விலை சொல்லு.
உங்க வேலைக்கு ஆகாது.
சரி, ஆகாத ஆகாத மாட்டை ஏன் கொடுக்குற?
நான் தரலையே, உங்க ஆள்ல தரா.
என்ன விலை அதை சொல்லுங்க.
கூட
இறக்க போட்டு அடிட்டு போங்க.
ஆமா,
அதான் அதான் அதான்
இந்தா
அதுதான் ஓயும்.
காசு அங்க வைங்க.
ரூபாய் கொடு, அப்படின்னா மாட்டை கொண்டு வர முடியும்.
பார்த்தீங்களா மாமா ரூபாய் இல்லைன்னாங்க, ரூபாய் வருதுக்கு அவருக்கு கெட்டு.
ஆமா, ரூபாய் என்ன இங்க
பணம் பேச்சு இல்லனே.
நான் தான் அப்படியே என்ன சொன்னேன், யாரே அடிச்சுட்டு போனே அவ்வளவுதான், வேற என்ன சொல்லலாம்.
ஹோட்டல்ல வந்து கேட்டா உட்காராது. 72.5க்கு வேணுமா? இப்ப இவங்க 72
மாமா ரொம்ப பெருசு, ரொம்ப இதான
அவங்க 50 ரூபாய்க்கு கேட்காங்க. எவ்வளவுயா? எத்த போறியா? இரியா? இல்ல மாடு இருக்கட்டும். இல்ல மாடு விற்காண்டா, விற்க வேண்டாம், இருக்கட்டும். இல்ல இருக்கட்டும், இருக்கட்டும்பா. ரொம்ப நீயே சங்கடப்படுத. நான் முதல்ல போட்டோன்னு சங்கடப்படலையே. இருக்கட்டும், வேணாம் வேணாம். மாடு இருக்கட்டும், மாடு இருக்கட்டும், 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 இருக்கட்டும். எந்த ரூபா அதை வாங்கி என்ன பண்ண? ஊரா ரூபாயிரா? என் மாட்டுக்கு ரூபாயை கொடுத்தா வாங்குவேன். எனக்கு வேண்டாம் வேணாம்.
வாங்க தலைவரை போட்டு முதல்ல ஒரு 10 ரூபாய் கொடுங்க, இல்ல 100 ரூபாய் கொடுங்க.
100 ரூபா கொடுத்துருக்குல, 100 ரூபா கொடுத்துருக்குல,
அட்வான்ஸ் ரூபாய் எங்க வைங்க. 100 ரூபா வராது, 100 ரூபா கேட்காரு அவரு.
100 ரூபாய் இருக்கு, 100 ரூபாய் தான் இருக்கு. அது ஆகாது, வேணாம்.
100 ரூபாய் வச்சு முடிங்க, மாட்டை
மாட்டை கொண்டு
இல்ல வேங்க,
முடிங்க,
போனா கொடுத்துட்டு கொண்டு வரணும்ல,
சும்மா ராம
அது கொண்டு போகலாம்.
அதுதான்.
விலையில ரொம்ப வித்தியாசம் இருக்குண்ணா. இல்ல ஆகாது, ஆகாது.
100 ரூபா கொடுத்துருக்கு.
நீ பேச்ச குறை பரதேசி, நீ உயிர் எடுக்காத. முதல்ல போகுதுங்க. இல்ல வேணாம், முதல்ல தள்ளி விற்கணுமா? இல்ல வேண்டாம் வேண்டாம், அந்த மாதிரி விற்க வேண்டாம், விற்க வேண்டாமுங்க. அப்படி ஒண்ணும் பஸ் ஏறி போய் ஈஸியா மாட்டை எங்க நீ வாங்கிட முடியாது. வேணாம், இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும். இல்ல வேண்டாம், இருக்கட்டுமுங்க.
சரி வாங்க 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 சொல்லுவான், வாங்க சொல்லுவாங்க.
இருக்கட்டும்ப்பா. இல்லண்ணே ரொம்ப வித்தியாசம் இருக்கானே.
அடிங்க
இல்ல ஏன்னா எப்ப தர போறாங்க? திருச்செந்தூருக்கு போறதுக்கு வண்டி இங்கனே ஓட்டா எப்ப? அதான் அம்மம்மான சோனக்காட்டு வேலை பக்கம் போனாலும் ஒரு வாரத்துல போய் சேர்ந்துடலாம். இங்கே 50-70 கிலோமீட்டருக்கு போட்டு போயிடாது. ஆகாது, வேண்டாம். இல்ல வேண்டாம், நிக்காது, நிக்காது, வேண்டாம். முதல்ல ஆகாது, முதல்ல ஆகாது. ஆனா முதல்ல ஆகாதுங்க. ஒண்ணு இல்ல, பூச்சன்னு உனக்கு தெரிஞ்சவன் தானே, அவனுக்கு அடி இல்ல, அவனுக்கு அடிங்க எவ்வளவு முதல்ல தெரிஞ்சுக்கலாம்ல. நான் போய் சொல்லுதுன்னா அவன் மாட்டுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. நீங்க நீ அவனுக்கு மட்டும் போன் அடிச்சு பேசியா? வேண்டாம், நிக்காது. நான் எவ்வளவு சொன்னேன்? 85,000 சொன்னேன். 60 ரூபாய்க்கு என் கை வச்சு ஆள் இருக்கு.
ஏதாவது கொடுங்கண்ணே, ஒண்ணு அவருக்கு கொண்டு போய் பழக்கட்டுங்க.
இல்ல வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
வேங்கப்பா, வேண்டாம்.
நல்லா கேட்கலாம்ப்பா. எவ்வளவுண்ணே? எவ்வளவுயா? அது ஆகாது. இல்ல ரொம்ப நட்ட வரும்ண்ணே, ரொம்ப நட்ட வரும்ண்ணே.
90 ரூபா கொடு, 90,000 போட்டுப்பா.
இல்ல இல்ல ரொம்ப நட்ட வரும்.
கயத்தை விடுங்க, கயத்தை விடுங்க சொல்லுவாப்ல.
இல்ல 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 ரொம்ப நட்ட வரும்ண்ணே, வருமையா?
கயத்தை விடுங்க, கயத்தை விடுங்க, கயத்தை விடுங்க, போட்டோம்.
இல்ல இல்ல முதல் ஆகாது. இல்ல ஆலிமரி குத்தாலும் முதல் ஆகாதுண்ணே, ஆகாது. இல்ல வேணாம். இல்ல எந்த மாடு 75 ரூபாய்க்கு மாடு வாங்கி கொடுக்க போறீங்க கிரகத்துக்கு? ஐயா பாவா போட்டோம், வேணாம், இருக்கட்டும். இல்ல வேணாம் வேணாம், ஆகாத பேச்சு வேணாம்.
அண்ணா இது என்ன காளை?
காங்கிரஸ்
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
அபிஷேகப்பட்டி.
அபிஷேகம் நீங்கள் வளர்க்குறியா?
ஆமாம்,
சரி. இப்போ பக்ரீத்து கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்குறவங்க எப்படி கொண்டு போகிறாங்களோ அது பொறுத்து.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
நம்ம 1 ரூபா சொல்லி
1 லட்சம். எவ்வளோ கேள்வி இருக்கு?
80 ரூபா வரை கேள்வி.
ஆ, கொடுக்கல. 90 வந்தால் கொடுத்துறீங்களா?
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, 8903685940.
Cell number. இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி நம்மகிட்ட 60 மாடு மேலே இருக்கு.
தேவைன்னா வந்து வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி.
அபிஷேகப்பட்டி, tirunelveli டவுன்.
ஆ சரி, எம்எஸ் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, மனோன்மணி சுந்தரம் யூனிவர்சிட்டி பின்னாடி பண்ணார்.
காளை புளி காளையாண்ணா?
இருகால
எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு 70 ரூபா சொல்லுதோம்.
எவ்வளோ சொல்கிறியா? 70,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருச்செந்தூர்லேருந்து கொண்டு
நீங்கள் வியாபாரி. எவ்வளோண்ணா கொடுப்பியா?
60 ரூபான்னா கொடுத்துருவாங்க.
60,000. செல் நம்பர் சொல்லுங்க.
80 72 69 04 70
இது மாதிரி பொடி காளை வேணா அவன்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஒட்டன் கண்டு ஒட்டன் பல்லெல்லாம் இன்னும் போடல அப்படி தானே?
ஆ கண்ணு பல்
காளை இது வண்டி மாட்டுக்குள்ளதா ரேஸ் மாட்டுக்கா?
வண்டி மாட்டுக்குள்ள ரேஸ் மாட்டு
ரேஸ் மாட்டு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
40 ரூபா சொன்னோம். 37னா கொடுக்கணும்.
37,000லாம் கொடுத்துடலாம். எது எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
33,000த்துக்கு கேட்காங்க.
33 கொடுக்கல. 37 வந்தால் தான் கொடுப்பியா?
35னா தான் கொடுக்கணும்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
95 00 35 41 19.
இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வேங்கலாம் வாங்க வேங்கலாம் வந்துருங்க.
இந்த ரேஸுக்கு இந்த ஒட்டங்காலை தான் பெஸ்ட்டா? அப்படியா?
எல்லா மாடும் போகாது. கிராஸ் விட்டு இப்படி ஒரிஜினல் கன்று போகும்.
ஆ இப்போ ஒரிஜினல்னால அந்த ரேட்டு வருது என்ன? ஆ சரி.
இல்லைல்ல, இப்போ மொட்டை மாடு ஏன்னா எடுபட்டு போச்சுல, நல்ல மாடு வரல.
ஆ
கன்று தான் இது. நல்ல கன்றுன்னு ஒரு வருஷத்தில் மாடாயிடும்.
அதனால அதுதான் செட் ஆகும் ரேஸுக்கு. அந்த கொம்பு அதுக்கு தக்கன இருக்குமோ?
பார்த்தீங்களா, கொம்பு இப்பவுமே பொடி கண்ணுலேயே கொம்பு நல்லா இருக்கும் பார்த்தீங்களா.
ஆ.
அதனால இன்னும் கொஞ்சம் வயசு வர வர மாடு கொம்பு வேற கணக்கில்.